திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள் நற்சிந்தனையோடு. அதாவது நல்ல சிந்தனை என்ன? நற்றுணையாவது நமச்சிவாயன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த நமச்சிவாய என்ற அந்த சொற்றொடரை கூறி நல்லவற்றையே பேசி அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அருளுரைகளையும் நன்கு கேட்டு நீங்களும் நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானையும் பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குரு அருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஐந்தாம் திருமுறையிலிருந்து திருமால் பேறு என்னும் திருத்தலத்திலே, அதாவது திருமால் பேரினுடைய திருத்தலத்தினுடைய பதிகத்தை நாவுக்கரச பெருமான் பாடிய இந்த ஐந்தாம் திருமுறையிலிருந்து, அதாவது அறுபதாவது பதிகம் திருக்குறுந்தொகை, இதில் மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். கச்சி நகர் திருமே திருமேற்றளி தொழுது திருமால் பேறு வந்து அணைந்து போற்றி பாடிய பாடியவற்றுள் ஒன்று இந்த திருப்பதிகம். இந்த பதிகத்திலே எட்டாவது பாடலும் ஒன்பதாவது பாடலும் கிடைக்கல. இப்பொழுது நாம் பெருமானிடத்திலே மூன்றாவது பாடலை விண்ணப்பிப்போம்.
சாத்திரம் பல பேசும் சழக்கர்கள். அருமையான வார்த்தையை போடுறார். சழக்கர்னு சொல்றார். சாத்திரம் பேசும், சாத்திரம் பல பேசும் சழக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர்? பாத்திரம் சிவம் என்று பணிதிரே, பாத்திரம் சிவம் என்று பணிதிரேல் மாத்திரைக்குள் அருளும் மால் பேரர், மாத்திரைக்குள் அருளும் மால் பேரரே என்று பாடுறார். என்ன பாருங்க, சாத்திரங்கள்லாம் பேசுறீங்கல்ல, எல்லா சாத்திரமும் பேசுறீங்க, சரி, சாத்திரங்கள் எல்லாம் பேசக்கூடிய சழக்கருங்கிறதுக்கு என்ன சொல்றாருன்னா தீயவர்களேங்கிறார். கோத்திரம் குலம் முதலியவற்றை கொண்டு என்ன செய்ய போறீங்க? நீங்கள் எந்த கோத்திரமாக இருந்தால் என்ன, எந்த குலமாக இருந்தால் என்ன, கோத்திரம் குலம் முதலியவற்றை கொண்டு என்ன செய்ய போகிறீர்கள்? என்ன கோத்திரமாக இருந்தால் என்ன, என்ன குலமாக இருந்தால் என்ன? சாத்திரமெல்லாம் பேசுறீங்க. பணிதற்கு உரியவன் யாருன்னு சிவப்பரம்பொருள் தான். நாம் அனைவரும் பணிய வேண்டியது யாரிடத்திலே? சிவப்பரம்பொருள் தான். அந்த சிவப்பரம்பொருளே என்று கொண்டு நீங்கள் பணிவீர்களே ஆனால் திருமாற்பேற்றிலே உள்ள இறைவன் என்ன செய்வார் தெரியுமா? மாத்திரை பொழுதிலே வந்து அருள் செய்வார். மாத்திரைன்னா என்னது? அது என்ன மாத்திரை? கண் நிமித்தல், கை நொடித்தல் ஆகக்கூடிய நேரம். இயல்வெழு கண்ணிமைன்னு சொல்லுவார். கை நொடித்தல் அது அது அதான் மாத்திரை. அந்த அவ்வளவு நேரத்துக்குள்ள சுவாமி அருள் செய்வார். எப்படி செய்த? பாத்திரம் சிவன் என்று பணிவீர்கள். பணிதற்குரிய பொருள் சிவபெருமான் தான் என்று பணியணும். சிவபெருமானிடத்திலே அன்பும் நினைப்பும் இல்லாத ஒழியின், பரமண்டத்திலே அன்பும் இல்லை, நினை அவனுடைய நினைப்பே இல்லை, சுவாமியுடைய நினைப்பே இல்லை அப்படின்னா எல்லாம் நீ என்ன செஞ்சாலும் அதை பயன் தராது, பயன் தராது. சாத்திரம்னா சமய இலக்கண வரம்பு. ஷழக்கர் அறிவு அற்றோர், பொய்யர்னு பேரு. கோத்திரம் சிறந்தார் ஒருவரின் பரம்பரையை சுட்டி உரைப்பது. சாதாரணமாக கோவிலுக்கு சென்ற சிவாச்சாரியார் கேட்பார், பேரு நட்சத்திரம்லாம் சொல்லுங்க. சில சிவாச்சாரியர்கள் கோத்திரத்தை கூட சொல்லுங்கன்னு. முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் பொழுது கூட அந்த வருகின்ற அந்த புரோகிதர்கள் என்ன கோத்திரம் என்று கேட்பார்கள். சிவகோத்திரம், விஷ்ணு கோத்திரம், வீரமகேந்திர கோத்திரம், இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு கோத்திரம். அந்த கோத்திரம் என்ன, பாத்திரம்னா என்ன அப்படிங்கிறத, கோத்திரம்னா சிறந்தார் ஒருவருடைய பரம்பரையை சுட்டி உரைப்பது. குலம் என்பது சாதி. சுவாமிகிட்ட என்ன சாதி? அது பிள்ளைமாராக இருந்தா என்ன, மூலையராக இருந்தா என்ன, செட்டியாராக இருந்தா என்ன, யாராக இருந்தால் என்ன? குலம் எல்லாத்தையும் விட்டுட்டு பாத்திரம் வணங்குவதற்குரியவர் யார்? நம்பெருமான் சிவபெருந்தா பெருமான் தான். அவரை பணிவீர்களேயானால் ஒரு கணப்பொழுதிலே.